Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் எதிரொலி அனுர கட்சியின் அதிரடி அறிவிப்பு. மஹிந்த ராஜபக்சவுக்கு திடீர் சுகயீனம். கெஹலிய ரம்புக்வெல கைது. தாக்கியதில் விவசாயி ஒருவர் உயிரிழப்பு. காத்தான்குடியிலுள்ள பாதணி விற்பனை நிலையம் ஒன்றில் தீ விபத்து. யாழ் கடற்பரப்பில் பெருமளவான கஞ்சாவுடன் மூவர் கைது. மக்களை அவதானம் விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. பெண்களை வெளிநாட்டுக்கு கடத்திய 6 அதிகாரிகள் பதவி இடைநீக்கம். திருடுவதற்காக தேவாலயத்துக்குள் நுழைந்தவர் சடலமாக மீட்பு. தொடர்பான விரிவான செய்திகள். வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்ட பிற அரசியல் கட்சிகளுடன் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி அமைக்காது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஊழல் இல்லாத தேசிய சீர்திருத்த திட்டத்தை தொடர ஒரு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. தனியொரு கட்சியாக தேசிய மக்கள் சக்தி தெளிவான மற்றும் முன்னணி வெற்றியை பெற்றுள்ளது. இது சிறப்பு வாய்ந்தது. அதிகாரங்களை நிறுவுவதற்கு சுயாதீன குழுக்களுடன் இணைந்து செயல்பட தேசிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. ஆனால் வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்ட பிற அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி அமைக்காது முன்னணி கட்சியாக எங்களுக்கு ஆட்சி செய்ய உரிமை உண்டு. தேசிய மக்கள் சக்தி மீதான நம்பிக்கையை மக்கள் மீண்டும் உறுதிப்படுத்தி உள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சுகயீனம் காரணமாக உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிக்க செல்லவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிக்கவில்லை. இந்நிலையில் மஹிந்த ராஜபக்ச சுகயீனம் காரணமாக உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிப்பதற்கு செல்லவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் மனைவி மாத்திரமே மெதமுலன டி.ஏ. ராஜபக்ச மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கினை பதிவு செய்திருந்தார். மஹிந்த ராஜபக்ச சுகயீனம் காரணமாக அண்மையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற நிலையில் வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலில் கோட்டபாய ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோரும் வாக்களிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அவசர சத்திர சிகிச்சை நடந்ததாகவும் ஒரு சில தகவல்கள் வெளிவந்துள்ளது. வலது காலில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் அவரது இடது காலில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது இடது காலில் சிரட்டை அகற்றி புதிய சிரட்டை வைப்பதற்கான சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகிறது. தற்போது மஹிந்தவின் வலது காலில் உள்ள சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டையை பொருத்தும் சத்திர சிகிச்சையை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் மஹிந்த தனது வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பல அரசியல்வாதிகள் கட்சி பேதமின்றி முன்னாள் ஜனாதிபதியின் நலம் விசாரிப்பதற்காக அவரின் வீட்டிற்கு சென்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த காரணத்தினாலேயே அவர் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிக்க செல்லவில்லை எனவும் வீட்டில் ஓய்வெடுப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கெகலிய ரம்புக்வெல வாக்குமூலம் அளிக்க ஆணைக்குழுவில் முன்னிலையான போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ள நிலையில் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு களியடி வயல் பகுதி வெளிப்பகுதியில் வயல் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி ஒருவர் மின்னல் தாக்குதலில் உயிரிழந்துள்ளார். அருமை நாயகம் ஜசோதரன் எனும் 42 வயது மதிக்கத்தக்க குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு மின்னல் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட குறித்த நபரை புதுக்குடியிருப்பு ஆதார மருத்துவமனைக்கு அருகிலுள்ளவர்கள் கொண்டு வந்து சேர்த்துள்ளார்கள். இதனை அடுத்து குறித்த குடும்பஸ்தரின் சடலம் புதுக்குடியிருப்பு பிரதேச ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காத்தான்குடியில் உள்ள பிரபலமான பாதணி விற்பனை நிலையம் ஒன்றில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தீ விபத்தானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து விற்பனை நிலையத்தில் இருந்த பொருட்கள் எரிந்து நாசமாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. காத்தான்குடி கடற்கரை வீதியில் இருந்த பிரபலமான பாதணி விற்பனை நிலையமே இவ்வாறு தீயில் எரிந்து நாசமாக்கியுள்ளது. காத்தான்குடி நகரசபை மற்றும் மட்டக்களப்பு மாநகர சபைகளின் தீயணைப்பு வாகனங்கள் வருவிக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்த மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் பயனற்று போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக யாழ்ப்பாணத்திற்கு பெருமளவான கஞ்சாவினை கடத்தி வந்த மூவர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று எழுவைதீவு கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் பேசாலை பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து 323.35 கிலோ கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டில் சில பகுதிகளுக்கு சிவப்பு மின்னல் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கும் பொலனறுவை மாவட்டத்துக்கும் சிவப்பு மின்னல் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை இன்று இரவு 11:30 வரை நடைமுறையில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் 75 மில்லிமீட்டரிலும் அதிகரித்த மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை, பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். பயிற்சி பெறாத பெண்களை வெளிநாட்டு வேலைகளுக்காக கடத்தி 2.5 பில்லியன் ரூபாய் மோசடி செய்த இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மேலதிக பொது மேலாளர் உட்பட 6 அதிகாரிகள் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தகவல்களின்படி 2022 மற்றும் ஆகஸ்ட் 2024 இடையில் சுமார் 35,000 பெண்கள் கட்டாய முன் புறப்படும் பயிற்சியை முடிக்காமலேயே வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டனர். இதன்போது குறித்த பெண்களிடமிருந்து தலா 1 லட்சம் ரூபாய் முதல் 1,40,000 ரூபாய் வரை வசூலிக்கப்பட்டதாகவும் முன் அனுபவத்தை பொய்யாக சான்றளிக்க போலி ஆவணங்கள் பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. அதிகாரிகளின் மோசடி அமல்படுத்தப்பட்ட நிலையிலேயே தொடர்புடைய 6 அதிகாரிகள் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். காலி மீட்டியாகுடை பிரதேசத்தில் உள்ள சீனிகம ஸ்ரீ மகா தேவோஸ் தேவாலயத்தில் இருந்து செவ்வாய்க்கிழமை காலை ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக மேட்டியாகுடை போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இவர் தேவாலயத்தில் உள்ள சிலையொன்றில் பொருத்தப்பட்டிருந்த விலை மதிப்பற்ற ரத்தினத்தை திருடுவதற்காக தேவாலயத்துக்குள் நுழைந்திருந்த போது ஏதேனும் ஒரு காரணத்தினால் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். தேவாலயத்தின் ஒரு ஜன்னல் உடைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.